ரஜினிகாந்த் அவர்கள் பாஜக கூட்டணியில இணைஞ்சு செயல்படணுமா, அப்படி இல்லைன்னா ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு அவரோட அரசியல் பயணத்தை தொடங்கலாமா?
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வந்து நாங்கள் யாரும் நிர்பந்திக்க முடியாது. அவர் தனிப்பட்ட விருப்பம் அது.
சூப்பர் ஸ்டார் தனி கட்சி தான். அவர் அவர் கட்சியே தனி கட்சி.
அவர் இந்த ஸ்டேட்டை விட சென்ட்ரல் லெவலுக்கு அவர் போஸ்டிங் இருக்குது. அது நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அந்த ஸ்டேட்டில் அவர் பத்தாது, சென்ட்ரல் லெவலில் போகிறாரு.
அவர் அரசியலுக்கு வர்றது வராது அவர் சொந்த விருப்பம்.
தலைவர் அவர்கள் தனியாகத்தான் போட்டியிட வேண்டும். எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்காமல் தனியாக போட்டியிட வேண்டும்.
யாரோட பாதையில் நடக்கிறவர் கிடையாது. அவருக்குன்னு ஒரு தனியாக பாதை அமைச்சு அவர் அந்த பாதையில் நடக்கிறவர்.
இன்றைக்கு எதிர்த்து பேசுகிற கட்சியினரை டெபாசிட் இழக்க வைக்க வேண்டும்.
சிங்கம் எப்பவுமே சிங்கிளாக தான் இருக்கும்.
யாருடைய ஆதரவும் அவருக்கு தேவையில்லை.
தனி கட்சியாவோ இல்லை கூட்டணி கட்சியாவோ எது வந்தாலும் நாங்கள் வரவேற்போம்.
என்றைக்குமே ஒரு தனி மனிதருங்க. என்னைக்கு சிங்கம் சிங்கிளாக தான் வரும், மொத்தத்தில் வரும். அதனால் தனியாக கலக்குவார்.
அவர் தனித்து நின்னா கூட பயங்கரமான வெற்றி பெறுவார்.
கண்டிப்பாக தனியாக தான் செயல்படணும்.
தலைவர் எந்த விருப்பம் போடுறாரோ அந்த விருப்பத்தை நாங்கள் முழு மனதோட ஆதரிப்போம்.
எங்கள் தலைவரை நாங்கள் அரசியலுக்கு வர சொன்னதே தனி கட்சி ஆரம்பிக்கத்தான்.
தலைவர் தனி கட்சி தான் ஆரம்பிக்கணும்.
என்றைக்குமே தலைவர் வந்து சூப்பர் ஸ்டார் தனியாக தான் ஆரம்பிக்கணும்.
எங்கள் தலைவர் யார் தேவையிலையும் முதல்வராக வரமாட்டார்.
அதாவது அன்பு தலைவர் வந்து யாரோட இணைந்து செயல்பட வேண்டிய அவசியம் இல்லை.
யார் கூட எங்களுக்கு கூட்டணி கிடையாது. நாங்கள் என்றைக்குமே தனி கட்சி தான்.
எங்கிட்ட கேட்டால் நாங்கள் தனி கட்சி தான் சொல்லுவோம்.
நாங்கள் எங்கள் தலைவரை எதிர்பார்க்கறது தனியாக நின்று பண்ணுறது.
தலைவர் எவ்வளவு வந்தாலும் நாங்கள் வரவேற்போம். அது ஆன்மீகம் இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, என்றும் அவர் பின்னாடி நிற்போம்.
அவரோட தகுதிக்கு வந்து அவர் தனியாகவே ஆரம்பிக்கலாம்.
தலைவர் என்றைக்குமே தனி கட்சி ஆரம்பித்து ரசிகர்கள் மனதில் தனியாக ஆட்சி அமைக்கணும், அவ்வளோதான். கூட்டணி வேண்டாம்.
ஒன்லி தனி கட்சி.
உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.